ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக lunch ரெடியாக இருக்குது. வாங்க என்ன பண்ணியிருக்கேன்னு பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் எல்லோரும் சாப்பிட்டீங்களான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ வாங்க என்ன லஞ்சுன்னு பார்த்துடலாம். சுட சுட சாதம், அதுக்கப்புறமா அது கூட வந்து இறால் கிரேவி பண்ணியிருக்கேன். சின்ன ப்ரான்ஸ் அது போட்டு கிரேவி பண்ணியிருக்கேன். இது கூடவே வந்து உருளைக்கிழங்கும் சேர்த்து செஞ்சுருக்கேன். கிரேவி செஞ்சு முடிச்சுட்டு கடைசியாக வந்து ஒரு கைப்பிடி அளவு வெந்தயக்கீரையை நல்லா கழுவிட்டு பொடிசாக கட் பண்ணி சேர்த்து வதக்கி ஒரு 5 நிமிஷம் வதக்கி எடுத்தோம்னா கிரேவி டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். வெந்தயக்கீரை சாப்பிடாதவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள், நல்லா வாசனையாகவும் டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இதில் சேர்த்துருக்கிறதே தெரியாது, அந்தளவு டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து சாதத்து கூட சப்பாத்தி கூட சாப்பிட்றதுக்குமே சூப்பராக இருக்கும் இந்த கிரேவி. அப்புறம் கொஞ்சமாக பலாக்கொட்டை இருந்துச்சு, அதுவும் வந்து வேக வச்சு வச்சாச்சு ஸ்நாக்ஸுக்காக. அப்புறம் வந்து ட்ராகன் ஃப்ரூட் அதுவும் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன் சாப்பிட்டதுக்கப்புறம் சாப்பிட்றதுக்காக. அப்புறம் வந்து முட்டை வந்து வேக வச்சு வச்சுருக்கேன். அவ்வளோதான் இன்றைக்கான lunch menu. Lunch menu video பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னொரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.